நார்ச்சத்துன்னு சொன்னீங்க மாம்பழத்தில். இப்போ வர பழம்லாம் பார்த்தா தோலை யாருமே சாப்பிட்றதே இல்லை. உள்ளே இருக்கிறத சாப்பிட்டு தோலை தூக்கி போடணும். ஏன்னா தோலில் மருந்து போட்டிருப்பாங்களோ அப்படிங்கிற, மருந்து பழுக்க வச்சது அப்படின்னு. அது அந்த தோலில் தானே டாக்டர் உங்களுக்கு நார்ச்சத்து இருக்குது. அப்போ எப்படி பண்ணி சாப்பிட்லாம்? ஒரு பழத்தை வாங்கினோன்னே இன்றைக்கி அது நல்ல பழமா, அது மருந்து கல் வச்சு பழுக்க வச்சதா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அது பற்றி என்ன பண்ணலாம்?
பொதுவாக இன்றைக்கு நிறைய கலப்படங்கள் வர்றதுனால நம்ம மனதில் சந்தேகங்கள் வருது. பொதுவாக மாம்பழமாக கடையிலேருந்து வாங்காமல் முதல்ல மாங்காயாக ஒரு பாதி பழுத்த பழமாக வாங்குகிற பழக்கத்தை கொண்டு வாங்க. ரெண்டாவது, சாதாரணமாக இருட்டு அறையில் வைத்தாலே மாம்பழமாகி விடுவதை பார்க்க முடியும். எந்த பழமாக இருந்தாலும், ஈவன் இன்னைக்கு ஆப்பிளாக இருந்தால் கூட நம்ம என்ன பண்ணணும்னா சுடுதண்ணியில் ஒரு மணி நேரம் அந்த பழங்களை போட்டுடணும். பழம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு, அதே போல் பழத்துடைய தோல் சுருங்காமல் இருப்பதுக்குன்னு நிறைய கெமிக்கல் ப்ராசஸ்லாம் இன்றைக்கி வந்துருச்சுன்னு பயப்படுறோம். அப்போ எந்த கெமிக்கலாக இருந்தாலும் தண்ணீரில் கரையக்கூடிய கெமிக்கலாக தான் இருக்க முடியும். அதுவும் வெந்நீரில் போட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ்லாம் மூவ் ஆயிடுறதை பார்க்குறோம். அப்போ நல்லா சுத்தப்படுத்தப்பட்டு அந்த உள்ளே இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் எல்லாம் மூவ் ஆகப்பட்டு ஒரு மணி நேரமாவது வெந்நீரில் ஊற வைக்கப்பட்ட அந்த பழத்தை எடுத்து நறுக்கி அந்த தோலோடு அதை சாப்பிடுகின்ற ஒரு பழக்கம் சர்க்கரை நோயாளிகளுக்கு அது தேவை. மற்றவர்களுக்கு அது ஒன்றும் அவசியம் இல்லை. மற்றவர்கள்லாம் தோல் தேவையில்லை, எடுத்துடலாம். நாட்டு மாம்பழம்னு சொல்லக்கூடிய நீங்கள் எல்லா மாம்பழத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்ச்சத்து நிறைய இருக்கும். ஆனால் அந்த ஹைப்ரிடுன்னு சொல்லக்கூடிய ஒட்டு ரக மாம்பழங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்ச்சத்து குறைவாக இருக்கும். ஆனால் எப்படி இருந்தாலுமே மாம்பழம் அப்படின்னு ஒரு நூறு கிராம் மாம்பழத்தை எடுத்தீங்கன்னா குறைந்ததில் இருபத்தைந்துலேருந்து முப்பது கிராம் நார்ச்சத்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். தோலோடு நம்ம அந்த மாம்பழத்தை சாப்பிட்றோன்னா ஐம்பது கிராம் வரையிலும் நார்ச்சத்து கிடைக்கிறத பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு நார்ச்சத்தோடு சர்க்கரை நோயாளிகள் மாம்பழம் சாப்பிட்லாம். நம்ம எல்லாரும் கூட அதை பண்ணலாம். உடல் எடை ஏறக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கூட நார்ச்சத்தோடு மாம்பழம் சாப்பிடும்போது நமக்கு சிரமமே இருக்காது.